இந்தியாவில் மிக அரிதான கோவில்கள் பல இருப்பது போல் அமானுஷ்யங்கள் நிறைந்த கோவில்களும் உள்ளன. வினோதமான வழிபாடுகளை கொண்ட இக்கோவில்கள் பக்தர்களின் வேண்டுதல்களை உடனடியாக நிறைவேற்றக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த கோவில்களாக உள்ளன. அப்படி இந்தியாவில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற அதே சமயம் அமானுஷ்ய கோவில்கள் பற்றி இப்பதிவில் காணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக மெகந்திப்பூர் பாலாஜி கோவில். இது ராஜஸ்தான் மாநிலம் மெகந்திப்பூரில் உள்ள பாலாஜி கோவிலுக்கு வந்தவுடன் எப்படி அவர்களின் பிரச்சனைகள் தீர்கிறது என்று யாராலும் கண்டுபிடிக்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. இக்கோவில் பேயோட்டுவதற்கும் பில்லி சூனியம் போன்ற தீய சக்திகளை ஓட்டுவதற்கும் வட இந்தியாவில் மிகவும் பிரபலமான கோவிலாக கருதப்படுகிறது. பாலாஜி கோவில் என்றதும் அனைவரும் நினைவுக்கு வருவது பெருமாள் கோவில் என்று. ஆனால் அதுதான் இல்லை. இது உண்மையில் அனுமன் கோவில் ஆகும். கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு இங்கு மிகுந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றன. பார்க்கும் விஷயங்கள் இங்கு மிரள வைப்பதாக இருந்தாலும் மன தைரியத்துடன் இருந்தால் மட்டுமே இக்கோவிலுக்குள் செல்ல அனுமதி உண்டு. கோவிலுக்கு செல்வதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு உணவில் பூண்டு, வெங்காயம், அசைவம் போன்றவற்றை சாப்பிடக்கூடாது. பேய் பிசாசுகள் மட்டுமே இவற்றை உணவாக சாப்பிடும் என்பது இங்குள்ளவர்களின் நம்பிக்கை. கோவிலுக்கு சென்று வந்த பிறகும் அடுத்த 11 நாட்களுக்கு பூண்டு, வெங்காயம், அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த கோவிலுக்கு செல்வதற்கு முன்பு தர்கா பிரசாதத்தை வாங்கி கொண்டே செல்ல வேண்டும். அதில் 5 லட்டுக்கள் மற்றும் சில பலகாரங்கள் இருக்கும். அவற்றை முதலில் பாலாஜிக்கு படைத்துவிட்டு கொஞ்சம் புரோகிதர் எடுத்துக்கொண்டு மீதியை உங்களிடம் திருப்பி கொடுத்து விடுவார். தர்கா பிரசாதத்தை நீங்கள் வேறு யாருக்கும் கொடுக்கவோ வீட்டிற்கு கொண்டு செல்லவோ கூடாது. கோவிலில் சாப்பிட்டு விட்டுதான் செல்ல வேண்டும். பிரசாதம், உணவு, தண்ணீர் என எதையும் உங்களுடன் எடுத்து செல்லக்கூடாது. கோவிலை விட்டு வெளியே வரும்போது பலவிதமான வினோத சத்தங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும். இந்த சத்தங்களை திருப்பி பார்க்கவோ பயப்படவோ கூடாது. காரணம், தீய சக்திகள் உங்களை பின்தொடர்ந்து வரும் என்பது அங்குள்ளவர்களின் நம்பிக்கை. இரண்டாவதாக நாம பார்க்க போவது காமக்யா தேவி கோயில். இது கவுகாத்தியில் உள்ள காமக்யா தேவி கோயில் மாதவிலக்கை கொண்டாடும் கோவில். இந்த கோவிலில் சுவாமி சிலைகள் எதுவும் கிடையாது. கல்லாலான பெண்ணின் பிறப்புறுப்பு மட்டுமே இங்கு வழிபாட்டிற்கு உரியதாக உள்ளது. இதை சிவப்பு நிற புடவையால் எப்போதும் மூடியே வைத்திருக்கிறார்கள். மழைக்காலமான ஜூன் மாதத்தில் அம்மனுக்கு மாதவிலக்கு ஏற்படுகின்ற காரணத்தினால் அங்கு திருவிழா எடுக்கப்படுகிறது. அங்கிருந்து வரும் நிலத்தடி நீர் சிவப்பு நிறமாகவே காணப்படுவது மிகவும் ஆச்சரியம். மாதவிலக்கு ஏற்படுகின்ற அந்த 3 நாட்கள் கோவில் அடைபட்டு 4வது நாள் மீண்டும் திறக்கப்பட்டு வழிபாடுகள் நடத்தப்படுகிறது.
மூன்றாவதாக ஆந்திர மாநிலத்தில் உள்ள லேபக்ஷியில் அமைந்துள்ள ஒரு இந்து கோவில். சிவனின் உக்கிர வடிவமான வீரபத்ரருக்கு இந்த கோவில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. கோவிலில் 70 பிரம்மாண்ட தூண்கள் உள்ளன. இவற்றில் ஒரே ஒரு தூண் மட்டும் எவ்வித பிடிப்பும் இல்லாமல் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டு தரையை தொடாமல் இருக்கும் பகுதியில் இடைவெளியும் உள்ளது. இது விஜயநகர கட்டடக்கலைக்கு சான்றாக அமைந்துள்ளது. இக்கோவிலின் தூண்களில் அனைத்து விதமான தெய்வங்களையும் தரிசிக்க முடிகிறது. நான்காவதாக ஸ்தம்பேஸ்வர மகாதேவ் கோயில், குஜராத். இங்கு பல ஆச்சரியங்கள் நிறைந்த கோவில்களில் குஜராத்தின் வதோதராவில் அமைந்துள்ள ஸ்தம்பேஸ்வர மகாதேவ் ஆலயமும் ஒன்று. தினமும் கடல் அலைகளால் மூடப்படும் சிவன் கோயிலாகும். அரபிக்கடல் அருகே அமைந்துள்ள இக்கோவில் அலைகளால் மூடப்பட்டுவிடும். அலைகள் குறைந்த பிறகு மீண்டும் சிவனை நம்மால் தரிசிக்க இயலும். அலைகளில் இறைவன் இருப்பதாகவும் அவர் விரும்பினால் மட்டுமே நீங்கள் அவரை தரிசிக்க முடியும் என்று அங்குள்ள மக்கள் நம்புகிறார்கள். ஐந்தாவதாக காலபைரவர் கோவில், வாரணாசி. இது உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ள காலபைரவர்நாத் கோவிலில் திறந்திருக்கும் காலபைரவரின் வாயில் ஒயின், விஸ்கி ஊற்றி பக்தர்கள் வழிபடும் வினோத வழிபாடு நடக்கிறது. கோவிலுக்கு வெளியே நிறைய மதுபான கடைகள் உள்ளன. மற்ற கோவில்கள் போல் வெளியே பூமாலை, அர்ச்சனை பொருட்கள் போன்ற கடைகள் இருக்காது. ஆனால் மதுபானங்கள் வாங்கி படைத்துவிட்டால் வளர்ச்சி, மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையை காலபைரவர் தருவார் என்பது நம்பிக்கை. இக்கோவிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் காலபைரவரை வழிபட்டு செல்கிறார்கள். அடுத்ததாக சன்னபட்னா நாய்க்கோவில் கர்நாடகத்தின் ராமநகர மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் நாய்களுக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. நாய்களை வழிபடுவதால் பாவங்கள் குறைந்து முக்தி கிடைக்கும் என்பது இங்குள்ள மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. அடுத்ததாக அனந்த பத்மநாப ஏரி கோவில். இது கேரளாவில் உள்ளது. ஏரிக்கு நடுவே அமைந்துள்ள இக்கோவிலின் குளத்தில் உள்ள முதலை சைவ உணவை மட்டுமே சாப்பிடுகிறது. இக்கோவிலுக்குள் வந்து தினமும் அனந்த பத்ம சுவாமியை வழிபட்டு செல்கிறது. ஆனால் இக்கோவிலில் உள்ள யாருக்கும் எந்த தீங்கும் ஏற்படுத்தியதில்லை. சமைத்த உணவு, இனிப்பு ஆகிய பிரசாதங்களை மட்டுமே இந்த முதலை உணவாக எடுத்துக்கொள்கிறது. இந்த முதலைக்கு பக்தர்கள் தங்கள் கைகளாலேயே உணவு வழங்குகிறார்கள். கருவறையில் மர வேலைப்பாடுகளால் விஷ்ணுவின் 10 அவதார ரூபங்களை காண முடிகிறது. ஆனால் அம்முதலையானது 2 வருடத்திற்கு முன்பே இறந்துவிட்டது.
எட்டாவதாக கொடுங்கல்லூர் குரும்ப பகவதி கோவில். இது கேரளாவில் உள்ள திருச்சூர் மாவட்டம் கொடுங்கல்லூரில் உள்ளது. இங்கு பரணி திருவிழா மிகவும் புகழ்பெற்றதாக அமைகிறது. மார்ச் முதல் ஏப்ரல் மாதங்களில் நடக்கும் இந்த விழா தனித்துவம் பெற்றது. இந்த கோவிலில் மதச் சடங்குகளின் போது மருது அருந்திவிட்டு கோவிலுக்கு செல்வது வழக்கமாக உள்ளது. இந்த கோவிலில் நடக்கும் 7 நாள் திருவிழாவின் போது ஆண்களும் பெண்களும் கையில் வாள் ஏந்தியபடி கலந்து கொள்கிறார்கள். தலையில் வாளால் கீறிக்கொண்டு ரத்தம் சொட்ட இவ்விழாவில் கலந்து கொள்கிறார்கள். திருவிழா முடிந்ததும் கோவிலில் உள்ள இரத்த கரைகளை சுத்தம் செய்கிறார்கள். இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.